அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வரப்போகிற மே நாலாம் தேதியிலேருந்து அக்னி நட்சத்திரம் வேறு ஸ்டார்ட் ஆகுது. அக்னி நட்சத்திரத்தில் அந்த மே நாலாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திரம் வெயில் வந்து உச்சத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் என்னென்ன வியாதிகள் வருமோ அதெல்லாம் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா குளிர்ந்த பானங்களாக குடிக்கணும். அதாவது உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பானங்கள். குளிர்ச்சி தரக்கூடிய பானங்கள்னால் அதுக்காக வந்து கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு அர்த்தம் கிடையாது. உண்மையிலேயே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பானங்கள்னால் இந்த இளநீர், மோர், சர்பத் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து குடிக்கணும். அதே மாதிரி நம்ம உணவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீர் காய்கள் நிறைய சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ பதிவில் வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஒரு பானம் தயாரிக்க போகிறோம். வெள்ளை பூசணிக்காய் சர்பத்துன்னு வச்சுக்கலாம். இந்த இது வந்து வெள்ளை பூசணிக்காய் வந்து ஒரு நீர்க்காய். இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரும், தாகத்தை அடக்கும். தினமும் இதை குடிச்சிங்க அப்படின்னா உடம்பு வந்து எப்போவுமே குளிர்ச்சியாக இருக்கும். உடம்புல இருக்கிற சூட்டை தணிச்சு இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். இப்போ நம்ம வந்து அந்த பானத்தை தயார் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து முதல்ல வெள்ளை பூசணிக்காயை நாம் வந்து இப்படி துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம். இந்த வெள்ளை பூசணிக்காயை முதல்ல மிக்சியில் போட்டு அதை நம்ம ஒரு சர்பத்து தயார் பண்ண போகிறோம். அது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், ஒரு கால் எலுமிச்சம்பழம் துண்டு அதை அப்படியே நறுக்கி அதில் போட்டுருங்க. ஜூஸாக கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா அப்படியே போட்டாலும் சரி நல்லதுதான். இப்போ வந்து நன்னாரி சர்பத்து எசன்ஸு அதை வந்து அதில் ஊற்றுறோம். ஒரு மூணு பேர் குடிக்கிறதுக்கு தக்கன நம்ம வந்து அதை தயார் பண்ணுறோம். ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணுறோம். இதில் ஐஸ் க்யூப்ஸையும் போட்டு நம்ம ஜூஸ் அடிக்க போகிறோம். ஐஸ் க்யூப்ஸ் மிக்சிலே போட்டு அடித்தாலும் சரி, இல்லைன்னா ஜூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குடிக்கும்போது ஐஸ் க்யூப்ஸ் போட்டு குடித்தாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். இது ஒரு நல்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்ல ஜூஸ் அடிச்சிட்டிங்கன்னா அது வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப சூட் ஆகும். வந்து நம்ம ஜூஸ் போட போகிறோம்.
இந்த ஜூஸ் தயாராகிடுச்சு. இப்போது நம்ம வந்து இது குடிக்கிறதுக்கு தயாராகிருக்கு. வெள்ளை பூசணிக்காய் சர்பத், வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணுறோம். இதே வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது தான். இது ஊற வச்சு நம்ம யூஸ் பண்ணணும். இதே போல் நீங்களும் இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் போட்டு குடித்து நம்ம வீடியோ பதிவுக்குள்ள உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற இந்த ஜூஸ் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரும். எல்லோரும் இதே மாதிரி குடிங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன்.